ஆகவே தமிழ் தேசியம் என்பது மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் நின்றுவிடக்கூடிய ஒன்றல்ல. தமிழ் தேசியம் என்பது சனாதன எதிர்ப்பிலிருந்துதான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் பல பேர் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், ஆனால் சனாதன எதிர்ப்பிலே உறுதியாக இல்லை. சாதி பெருமையை அவர்கள் குடிப்பெருமை என்று எடுத்துக்கொள்ளலாம் என பேசுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். சாதியை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்பது சாதி கட்டமைப்பை தகர்க்கிற ஒரு போராட்டம். பாவலர் அவர்கள் தமிழ் தேசியத்தை சனாதன எதிர்ப்பிலிருந்துதான் பார்க்கிறார். அதனால்தான் குடும்பத்தில் சாதி மறுப்பு திருமணம், தன் குடும்ப வாழ்க்கையிலிருந்து அதை அவர் தொடங்குகிறார். சனாதன எதிர்ப்பு என்பது இன்றைய ஒரு தேவையாக இருக்கிறது சமூக மாற்றத்திற்கு அல்லது தமிழ் தேசிய எழுச்சிக்கு என்பதை பாவலரின் அரசியலில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மொழி அடிப்படையிலான எந்த எழுச்சியையும் சனாதனம் ஏற்றுக்கொள்ளாது. மொழி அடிப்படையில் ஒவ்வொருவரும் தமக்கான தேசியத்தை வளர்த்தெடுத்தால் தமிழர்களுக்கு தமிழ்நாடு இருக்கிறது, தெலுங்கர்களுக்கு தெலுங்கு நிலம் இருக்கிறது, கன்னட மொழி பேசக்கூடியவர்களுக்கு கன்னடம் இருக்கிறது, மராத்தியை பேசக்கூடியவர்களுக்கு மராத்திய மாநிலம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் தேசிய இனம் என்கிற அடிப்படையில் தங்களுக்கான தேசத்தை வென்றெடுத்துக் கொள்ள முடியும். சமஸ்கிருதத்திற்கு அப்படி ஒரு தேசம் உண்டா என்றால் இல்லை. சமஸ்கிருதத்திற்கு அப்படி ஒரு நிலம் உண்டா என்றால் இல்லை. சமஸ்கிருதத்திற்கு அப்படி ஒரு நிலம் இல்லை என்கிற நிலையில்தான் பார்ப்பனர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையே இந்து ராஷ்டிரம் என்று தங்களுக்கான ராஷ்டிரமாக, பிராமண ராஷ்டிரமாக அதை உள்வாங்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவையே தங்களின் தேசமாக ஆக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையே தங்களின் தேசமாக ஆக்க முயற்சிக்கிறார்கள். அதற்கான ஒரு கோட்பாடாகத்தான் இந்துத்துவா என்கிற அரசியலை முன்வைக்கிறார்கள். அந்த இந்துத்துவா என்பது சைவத்தை விழுங்குகிறது, வைணவத்தை விழுங்குகிறது, எல்லாவற்றையும் விழுங்குகிறது. அது கோல்வாக்கரின் அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிலே சைவமும் வீழ்ச்சி அடைகிறது, சைவ அரசியலும் வீழ்ச்சி அடைகிறது. ஆன்மீகத்தில் நம்பிக்கையுள்ள அன்பர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சைவமும் அதிலே கரைந்து போகும், வைணவமும் அதிலே கரைந்து போகும். பார்ப்பன ராஷ்டிரம் அமையுமேயானால் சனாதன தர்மமே மேலோங்கி நிற்கும். சனாதன தர்மம் என்பது பெண்ணை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சமூக கட்டமைப்பு உறுதிப்படுத்துவதாகும். அதுதான் சனாதன தர்மத்தின் இறுதி இலக்கு. ஆகவே பாவலரேறு அவர்கள் பெரியாரை தலைவராக அடையாளப்படுத்துகிறார் என்றால் பெரியாரின் கனவுதான் பாவலரேறுவின் கனவு.
மறைமலை அடிகளாரும் பாவாணரும் மொழி வழி அரசியலை விதைத்தார்கள். அவருக்கு பின்னால் பாவேந்தர் பெரியார் அரசியலை இணைத்தார். அதை ஒரு தமிழ் தேசிய கோட்பாடாக செழுமைப்படுத்திய பெருமை பாவலரேறு ஐயா அவர்களை சாரும். இது ஒரு பரிணாம வளர்ச்சி. மறைமலை அடிகளாரின் காலத்தில் இருந்து தொடங்கி மொழி ஞாயிறு பாவாணர் காலத்திலே அது இன்னும் விரிவடைந்து சமற்கிருத மயமாதலை எதிர்க்கிற அரசியலாக அது விரிவடைந்து, பாவேந்தர் காலத்தில் தமிழ் வளர்த்தலையும் சாதி ஒழிப்பையும் இணையாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற அரசியலாக அது வலுவடைந்து, எல்லாவற்றையும் விட இந்திய அரசியல் என்னும் பெயரால் இங்கே நிலைநிறுத்தப்படுகிற சனாதன தர்மம், அதுதான் இன்றைக்கு இந்துத்துவா என்று அழைக்கப்படுகிறது. அந்த இந்துத்துவ அரசியலிலிருந்து ஒரு இனம் விடுதலை பெற வேண்டும் என்று அதற்கு ஒரு அரசியல் விடையாக அவர் தமிழ்நாடு என்பது ஒரு தனி நாடாக இயங்க வேண்டும் என்கிற அரசியலை அவர் முன்வைக்கிறார். பாவலரேறு அரசியல் தமிழ் தேசியத்திற்கான முழுமையை விளக்குகிறது. எனவே பாவலரேறின் பிறந்த நாளை இனி வருங்காலங்களில் நாம் தமிழ் தேசிய நாளாகவே, தமிழ் தேசிய எழுச்சி நாளாகவே கடைபிடிப்போம் என்பதை சொல்லி, பாவலரேறு அவர்கள் வெறும் மொழி உணர்வாளர், இன உணர்வாளர் அல்லது தனித்தமிழ் இயக்கத்தை கண்டவர் என்கிற நிலையிலே நாம் சுருக்கி பார்க்காமல் தமிழ் தேசியத்திற்கான முழுமையை இங்கே நமக்கு ஒரு அருட்கொடையாக வழங்கி சென்றிருக்கிறார் என்கிற புரிதலில் இருந்து அவரை போற்றுவோம். அவர் முன்வைத்த அரசியல் கொள்கை என்பது சனாதன எதிர்ப்பிலிருந்துதான் தமிழ் தேசியம். இதை நாம் ஆழமாக, அழுத்தமாக இளம் தலைமுறையினரிடத்திலே எடுத்துச் செல்ல வேண்டும். சாதி ஒழிப்பு இல்லாமல், சனாதன எதிர்ப்பு இல்லாமல், ஆரிய எதிர்ப்பு இல்லாமல் தமிழ் தேசியம் என்பதற்கு இடமே இல்லை என்பதுதான் பாவலரேறுவின் அரசியல் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.